ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நிறைய அவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாட்டே ஆஸ்பத்திரி வீடுமா தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா வீட்டுக்காரங்களுக்கு கை கொஞ்சம் தூக்க முடியலை, சுகர் இருக்கனால கை லாக் ஆகிடுச்சி. அதனால் என்னாச்சுன்னா வலது கை வந்து லாக் ஆகிடுச்சான் ஷோல்டரில். லாக் ஆனோடனே என்னாச்சுன்னா அது வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. வேலைக்கு போய் 2 மாதம் ஆகுது, வேலைக்கு போகலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளாம் உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு தான் முக்கால்வாசி வந்து எல்லாம் சோதனை தரான். ஏன்னு தெரில. சரி, அவனுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் சோதனை அதிகம் கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்கும் போல் தெரியுது. அல்லாஹ் என்னைக்கு அவனையே நம்பி இருப்போம், அவன் என்றைக்கும் நம்மளை கைவிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவன்கிட்ட துவா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் எனக்காக துவா பண்ணுங்கள், என் வீட்டுக்காரர் கை சரியாயிரணும் அப்படின்ட்டு. அன்னைக்கு நேற்று கூட ஒரு ஆஸ்பத்திரி போனேன் திருநெல்வேலிக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கை வந்து ஜாயிண்டில் வந்து சவ்வு வந்து விட்டுருக்கு லைட்டாக, அதனால தான் உங்களுக்கு வலி எடுக்கு. அதனால் உங்களுக்கு வந்து சுகர்னாலையும் அந்த சதை வந்து இறுகி இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் போகிற டாக்டர் ஃபுல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த மாத்திரை சாப்பிடும்போது கேட்கு, அதுக்கப்புறம் பார்த்தா வலி எடுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் வேலைக்கு போகும்போது இருந்துருக்கேன். சரி, நம்ம வீட்டில் இருந்துட்டு சும்மா தானே வீட்டில் வேலையை பார்த்துட்டு தானே இருக்கோம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், இப்போ ஒரு சரி ஏதோ ஒரு சின்ன வருமானமாக இருந்தாலும் நமக்கு போதுமானது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சோப்பு, பாத்திரம் கழுவுற சோப்பு வந்து எனக்கு ஒரு சோப்பு வந்து 13 ரூபான்னு கொடுக்குறாங்க. நான் ஒரு 15 ரூபா, 2 ரூபா தான் ஒரு சோப்பில் கிடைக்கும். அதுதான் நான் போட்டுட்ருக்கேன். நான் வந்து ஷார்ட்டில் போட்டு விட்ருக்கேன். அதில் நீங்கள் வந்து எனக்கு எப்படியும் ஒரு ஆதரவு தாங்க. எதனால் நான் இதை கேட்குறேன்னா, வருமானம் இன்றி எதுவுமே நடக்காது ஒரு குடும்பம். அதனால் நம்ம ஒரு வருமானத்துக்காக இதை பண்ணுறேன். இதில் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. தயவு செய்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. என் கஷ்டத்தினால தான் நான் இதை பண்ணுறேன். உழைச்சி சாப்பிட்றது தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இது நான் வீட்டில் இருந்துட்டு இதுதான் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் மசாலா தொழில் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து ஆன்லைனில் போடலை. ஊர் பக்கத்துலேயே கொண்டு கடைகளுக்கு கொடுத்துருக்கேன். வீட்டில் இருந்து வாங்கியிருக்காங்க, நல்லாயிருக்கு. பிரியாணி மசாலா போட்டிருக்கேன், அப்புறம் மீன் மசாலா, சாம்பார் மசாலா, கறி மசாலா இவ்வளவும் போட்டிருக்கேன். வாங்கினாங்க. பரவாயில்லாம ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டு அதனால் அதை விட்டுட்டேன். இப்போ வந்து அது தொடங்கலாம்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அது நீங்கள் கொடுக்குற ஆதரவில் நான் தொடங்கலாமா என்னன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் இருக்க இப்போ உள்ள நிலமையில நான் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் அது வீணாக போயிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால தான் யோசிக்கிறேன். முதல் போட்டு செய்யறதை பற்றி தப்பு இல்லை, ஆனால் அது நமக்கு வியாபாரம் வாங்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைனாக்கி எனக்கு நஷ்டமாயிடக்கூடாது, அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறமா வந்து நான் இன்னொரு தொழிலில் வந்து பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். அதை வந்து 5 லிட்ரு சோப் ஆயில் வந்து 350 ரூபான்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க எனக்கு கொஞ்சம் கமிஷன் தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னும் அதை பண்ணலை. இப்போ தான் பண்ணதுக்காக நான் ஷார்ட்டில் கூட போட்டு விட்ருக்கேன். அதை நீங்கள் எனக்கு அதில் ஒரு ஆதரவு தாங்க. அது மூலியமாக கூட எனக்கு வருமானம் வரலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அவங்கள்ட்ட கேட்டு போட்டு விட்றேன். நீங்கள் வந்து ஒரு நான் ஏற்கனவே ஷார்ட்டில் ஃபோன் நம்பர் போட்டு விட்ருக்கேன். அது வீட்டுக்காரவங்க ஃபோன் நம்பர் தான். அதில் வந்து நீங்கள் எனக்கு உங்கள் அட்ரஸ்ஸு போட்டு விட்டிங்கன்னா நான் வந்து ஜிபே பண்ணுறதுக்காக நான் ஒரு ஸ்கேனர் எடுத்து அனுப்புகிறேன், போடுறேன். நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், போடுங்க, நாங்கள் வாங்குறோன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை தாங்க. நான் கண்டிப்பாக அந்த ஸ்கேனரை கூட நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஜிபே பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அட்ரஸையும் அனுப்பிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொரியர் பண்ணி விட்ருவேன். கண்டிப்பாக எனக்கு இதில் வந்து ஆதரவு தாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு யாருக்கெல்லாம் அனுப்ப முடியுமோ, நான் ஷார்ட்டில் கூட போட்டிருக்கேன், அதை யாருக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு குடும்பம் உங்களால் வாழறதுக்கு வழிவகுத்து கொடுங்க. தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், எனக்கும் ஆதரவு கொடுங்க. எத்தனையோ பேர் வாங்குறாங்க. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெண்டாவது நீங்கள் பண்ணுங்கள், போடுங்க ஆர்ட்ரு. கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது ஒரு குடும்பத்துக்காக கண்டிப்பாக இது செஞ்சு எனக்கு இந்த சோப்பாயில் 5 லிட்டர் 350 ரூபான்னா பரவாயில்ல தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இதை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுல எடுத்தேன். அப்புறம் வந்து இந்த கக்கூஸ் கழுவுற, லெட்டின் கழுவுற ஆசிட் ஒன்று இருக்குது. அது வந்து உப்பு கரையெல்லாம் அழகாக எடுக்குது. நானே யூஸ் பண்ணிட்டேன். பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக எனக்கு அது ஒரு லிட்ரு வந்து 90 ரூபா, சாரி 90 ரூபா இல்லை, 110 ரூபா ஒரு லிட்டருன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் ஒரு லிட்ரு 100 ரூபானா எனக்கு ஒரு 10 ரூபா தான் கிடைக்கும். 110 ரூபானா அது நீங்கள் போடுறதா இருந்தால் போடுங்க, சொல்லுங்கள். நான் இன்னொரு ஷார்ட்டில் நான் அந்த இதை ஆர்ட்ரு போட்டிருக்கேன். நிறைய இங்கே ஒரு 4-5 பேர் கேட்டாங்க, அதனால் ஆர்ட்ரு போட்டிருக்கேன், வரும். அதை நான் உங்களுக்கு எடுத்து வீடியோவாக போடுறேன். அதை பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். நீங்கள் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் தான் கேட்குறேன். எனக்கு இந்த உதவியை பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும்.